Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள், நண்பர்கள், விவசாயிகள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள், விவசாயம் சார்ந்த பணிகள் செய்யக்கூடிய உறவினர்களுக்கு ஷேர் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எதற்கு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவோம்னு கேட்டிங்கன்னா, அப்போனா தான் தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரக்கூடும் என்பதன் காரணமாக தான் நமது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தது போல் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக அமையக்கூடும் என்பதற்காக தான் நம்ம இந்த மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கன்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இன்று இரவு, குறிப்பாக நள்ளிரவு நேரங்களில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக தமிழ்நாட்டின் இன்று பெரும்பாலான பகுதிகளில் வெப்பம் உயர்ந்து காணப்படும் என்று சொல்லியிருந்தோம். மதுரையில் மாநாடு நடைபெற்று வருகிறது மற்றும் அங்கு செல்லக்கூடிய நமது மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலில் பார்த்தவர்கள் மற்றும் நமது மக்கள் வெதர்மேன் வாட்ஸ்அப் தளத்தில் உள்ள நண்பர்கள் அனைவருக்கும் எச்சரிக்கையானது வாட்ஸ்அப் தளத்தின் மூலம் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக வெயிலின் தாக்கம் அதிக அளவு இருக்கக்கூடும் என்பதால் பேருந்துகள் மற்றும் சிறியோர்கள், முதியோர்கள் மாநாட்டுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தியிருந்தோம். குறிப்பாக எதற்காக நம்ம அறிவுறுத்தோம்னா, வெயிலின் தாக்கம் அதிகப்படியாக இருக்கக்கூடும் மற்றும் அவர்கள் வாந்தி மற்றும் மயக்கம், தலைவலி போன்ற பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்று சொல்லியிருந்தோம். அதன் காரணமாக தான் நம்ம அறிவுறுத்தியிருந்தோம். அதேபோல் தமிழக வெற்றி கழக மாநாட்டின் வெயிலின் தாக்கம் அதிகப்படியாக இருக்கிற காரணமாக சில பேர், சில ஊர்களிலிருந்து வரக்கூடிய பகுதி மக்கள் சில பேர் வாந்தி, மயக்கம் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது என்பதையும் நமது மக்கள் வெதர்மேன் வாட்ஸ்அப் தளத்தில் வந்துள்ளது. மற்றும் குறிப்பாக அடுத்தடுத்த மழை நிகழ்வுகள் இருக்கக்கூடும் என்பதால் மக்கள் வெதர்மேன் வாட்ஸ்அப் தளத்தின் மூலம் எச்சரிக்கையானது விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. குறிப்பாக அறுவடை பணிகள் போன்ற பணிகள் செய்யக்கூடிய மக்கள் இன்று அல்லது நாளை மதியத்துக்குள் முடித்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக வெயிலின் தாக்கம் இன்றும் நாளையும் மதியத்து வரைக்கும் வெயிலின் தாக்கம் அதிகப்படியாக இருக்கும். நாளை மதியத்துக்கு மேல் மழையானது தொடங்கக்கூடும். குறிப்பாக இந்த மலைப்பகுதிகளில் இருந்து மழை மேகங்களை உருவாக்கி மற்றும் அதன் காரணமாக இருக்காற்று நிகழ்வுகளை சந்தித்து ஏற்பட்டு மற்றும் மழையானது தொடங்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டின், அதாவது பெரும்பாலான மாவட்டங்களில் மழையானது சாரல் முதல் மிதமான மழை, சற்றே கனமழை, கனமழை வரைக்கும் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரும்பாலான மாவட்டங்களில் மழை இருக்கும். குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் நான் சொல்ல மாட்டேன். அவர்களுக்கு மழை வாய்ப்பு குறைவாக இருந்தால் அந்த மாவட்டத்தை சொல்ல மாட்டேன். வாங்க, எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கையானது இருக்கக்கூடும் என்பதை பார்ப்போம். குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அதன் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதியிலும் பரவலாக காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரங்களில் இருக்கக்கூடும். மற்றும் கரூர், குளித்தலை, தொட்டியம் மற்றும் அரவக்குறிச்சி பள்ளப்பட்டு பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருப்பூர், அதாவது திருப்பூர் உடுமலைப்பேட்டைக்கு வடக்கு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மூலனூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மாநகரம், செட்டிப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அவிநாசி சுற்றுவட்டார பகுதிகள் போன்ற பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர், மேட்டுப்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் சிறுமடை மற்றும் பெரியநாயக்கன்பாளையம் பகுதிகளுக்கு சாரல் முதல் மிதமான மழையும் சில பகுதிகளுக்கு கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் குறிப்பாக ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மற்றும் பவானி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் நாமகிரிப்பேட்டை மற்றும் சேந்தமங்கலம், எருமப்பட்டி மற்றும் நல்லிப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் போன்ற பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கக்கூடும். மற்றும் கொல்லிமலை சுற்றுவட்டார பகுதிகளிலும் காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சேலம் குறிப்பாக சேலம் வாழப்பாடி மற்றும் ஆத்தூர் கங்கவல்லி சுற்றுவட்டார பகுதியில் மாநகரம் மற்றும் ஒரு சில பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழை முதல் மிக சில அதாவது மலைப்பகுதிகளுக்கு மட்டும் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக ஏற்காடு பகுதிகளுக்கு மிக கனமழை வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றும் தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி பெரும்பாலான பகுதிகள், அதாவது கீரப்பட்டி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பாப்பிரெட்டி சுற்றுவட்டார பகுதிகள், ஒகேனக்கல் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கக்கூடும். மற்றும் கிருஷ்ணகிரி, பர்கூர் மற்றும் காவேரிப்பட்டினம் மற்றும் ஊத்தங்கரை, பேச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், புதுப்பாளையம் மற்றும் தானியம்பாடி, மூங்கில்பட்டு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையும் மற்றும் மாநகரம் அண்ணாமலையார் கோவில் மற்றும் ஆரணி, போலூர் சுற்றுவட்டார பகுதியிலும் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் குறிப்பாக ஆம்பூர், வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் ஜவ்வாறு மலைப்பகுதியிலும் காற்றுடன் கூடிய கனமழையானது ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கக்கூடும். மற்றும் ராணிப்பேட்டை மற்றும் வேலூர் மாவட்டம் வேலூர், குடியாத்தம் அணைக்கட்டு பகுதி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது ஆங்காங்கே இருக்கக்கூடும். மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் திமிலி, தாமரைப்பாக்கம் மற்றும் பள்ளிப்பட்டு மற்றும் அரக்கோணம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையும் மற்றும் சென்னை, குறிப்பாக சென்னை கோயம்பேடு, தாம்பரம் மற்றும் மதுரவாயல் மற்றும் அம்பத்தூர் மற்றும் மணலி சுற்றுவட்டார பகுதியில், அடையார் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானதும் சற்று பரவலாக அங்கங்கே இருக்கக்கூடும். மற்றும் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, மரக்காணம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையும் மற்றும் செஞ்சி அதன் சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் குறிப்பாக அதற்கு அடுத்தபடியாக செங்கல்பட்டு மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையும் மற்றும் கள்ளக்குறிச்சி போன்ற சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கக்கூடும். பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் சற்று ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் குறிப்பாக திருச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருச்சி துறையூர் சுற்றுவட்டார பகுதி, திருச்சி மாநகரம் சுற்றுவட்டார, திருச்சி சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது ஆங்காங்கே இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் குறிப்பாக அரியலூர், பெரம்பலூர், அரியலூர் சற்று குன்னம், வேப்பந்தட்டை தாலுக்கா சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழை சற்று பரவலாக இருக்கக்கூடும். மற்றும் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம் மற்றும் உடையார்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கடலூர் மாவட்டம் கடலூர், நெல்லிக்குப்பம் மற்றும் சிதம்பரம், சேத்தியாத்தோப்பு, விருத்தாச்சலம், பண்ருட்டி மற்றும் திட்டக்குடி மற்றும் புவனகிரி, பெண்ணாடம் சுற்றுவட்டார பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையும் மற்றும் குறிப்பாக அதற்கு அடுத்தபடியாக புதுச்சேரி மாநிலம் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தஞ்சை மாநகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, மணல்மேல்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையும் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, விராலிமலை மற்றும் அன்னவாசல் மற்றும் நத்தம் நத்தப்பாளையம் மற்றும் சத்தியமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகள், ஆலங்குடி சுற்றுவட்டார பகுதிகள், ஆவருடையார் சுற்றுவட்டார பகுதிகள், கந்தர்வக்கோட்டை, பட்டுக்கோட்டை போன்ற சுற்றுவட்டார பகுதிகள் காற்றுடன் கூடிய கனமழையானது ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டத்திலும் பரவலாக சற்று காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக மதுரையில் சாரல் முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் Makkal Weatherman யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.